சாதம் வந்துச்சு என்னன்னு தெரியலையே. நல்லா பூ பூவா வந்து போச்சுடியம்மா. வச்சிடலாம், அந்த ஓரத்தில் வச்சிடலாம். கோமதிக்கா எங்க யாரையும் காணோம். அடுப்பு மூட்டை எரியுது. வரண்டி வரண்டி, அங்க குரல் கேக்குது. அடுப்பு போட்டு இப்படி எரியுது, அதை விட்டுட்டு எங்க போயுது? என்ன இன்னும் சமைக்க ஆரம்பிக்கல போல இருக்குடி. இது எப்போ சமைச்சு எப்போ முடிச்சு எப்போ பேக் பண்ணி எப்போ எடுத்துக்கின்னு ட்ரெயினை போய் பிடிக்க போறேன்னு தெரியலையே. ஏண்டியா புளி சாதம் வைக்கிறதுக்கு அதை புளியில கரைச்சி வச்சுக்கிட்டு பாரு. இதுல வேற சப்பாத்தி இருந்துச்சுங்க, இட்லி இருந்துச்சுங்க, ஒன்றுத்தையுமே காணமேடியே. ஒரு பட்னி போட்டுடுங்களா சாமி பார்க்குற வரைக்கும் பச்சை தண்ணி கூட பல்லுல படக்கூடாதுன்னு. ஏண்டி ஒரு வேளைன்னா பட்னி இருக்கலாம், நம்ம போய் சேர்த்துக்கு ரெண்டு நாள் ஆகும் போல இருக்குடியே. சரி சரி சரி, ரெண்டு நாள்லாம் இல்லை, சாயங்காலம் போய் சேர்ந்துருவோம். சாயங்காலம் திருப்பதி தான் போய் சேருவோம். ம் மறுநாள் தான் நம்ம படி ஏற ஆரம்பிப்போம். சரி சரி, சாமி பார்த்துட்டு ஒரு அடியே நாளைக்கு நைட்டு சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் உயிரோட இருக்க மாட்டி சாப்பிடாம. உயிரோட இருந்தா பார்க்கலாம். ஏன் பெருமாளுக்காக விரதம் கூட இருக்க மாட்டே நீ? ஏண்டி ஒரு வேளை வேணா இருக்கலாம்டி, ரெண்டு நாளைக்கு என்னால் இருக்க முடியாதுடி, பசிக்கொண்டி. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்காக இருக்கேன். ஓ நீங்க மட்டும் பட்னியா இருப்பீங்களா? நான் ஹோட்டலில் வாங்கிப்பேன்ப்பா. உன்னை அவங்க விட்டா தானே நீ போய் ஹோட்டலில் போய் வாங்குவ, விட மாட்டாங்க. ஐயோ என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன்ப்பா. ஏண்டி வரத்துக்குள்ள என்னடி அமக்கலாம்? இக்கா அடுப்பு பட்டுன்னு பத்த வச்சுட்டு எங்கக்கா போயிட்டேன்? சமைக்க காணோம், இட்லி காணோம், சப்பாத்தியை காணோம், புளி சாதத்தை காணோம், புளியை கச்சி கிணத்துல வச்சிருக்கிறேன். எப்போ சமைக்க ஆரம்பிக்க போற? ஏண்டியா பெரிய பொண்ணு டபரா எத்தனை சொன்னாடி, புளி சாதம் ஒரேடியா அப்படி செஞ்சிடலாம் கலரின்னு இன்னும் எடுத்துட்டு வந்து தரேன். அதை வாங்குறதுக்கு போன ராதிகாவே ஆளை காணோம். வீட்டில் இருந்த பாத்திரத்தை வச்சு சாதம் வச்சுட்டேன். குழம்பு தனியாக தான் வச்சு சாதத்தை கலக்கணும். அந்த பெரிய டபரா எடுத்துன்னு வந்தால் மொத்தமாக ஒன்றா காரி செஞ்சுட்டு இருப்பேன். பெரிய டபரா வரல, ஒன்றும் வரல, அதை தனியாக செஞ்சுன்னு இருக்கேன். என்கிட்ட கேட்டுருக்க கூடாது, எங்கள் வீட்டில் தான் வச்சிருக்கேன் பெரிய டபரா எடுத்து வந்து குத்துருப்பேன்ல. பெரிய பொண்ணு தான் பக்கத்துலேயே இருக்கிறாள், ஃபோன் பண்ணா வருவா அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட கேட்டேன், வரல, கவுத்துக்கிட்டா. ஐயோ இவங்ககிட்ட பேசி அடுப்பு தீ போதே, எதனா ஒன்று போடலாம், என்னத்தை போடலாம்? ம் புளி குழம்பு வச்சுக்கலாமா ஃபஸ்ட்டு? சரி வச்சுக்கலாம். கீதா அந்த பெரிய கடாய் ஒன்று வச்சிருக்க தின்ன மலை எடுத்துட்டு வா. கண்ணில் ஆள் மாட்டிட்டா போதும், வேலை வைக்கிறதே ஒரு பெரிய வேலை மாதிரி. முக்கால அழுவாத போ. ஏண்டி அங்கதான் வெங்காயம் கூட வச்சிருக்கேன், சின்ன வெங்காயம், பக்கத்து தக்காளி வச்சிருக்கேன், எத்தனை வா. வெங்காயம் கொஞ்சம் அறுத்து கொடு, கார சட்னி வைக்கலாம். அது வெங்காயம் இருக்குமா? ஐயோ இந்த காலங்கத்தில் வெங்காயத்தில் என்னால் இருக்க முடியாது, கண்ணா எரியும், தின்றதுக்கு மட்டும் வாய் வலிக்காதுல்ல. ஆ அது சின்ன வெங்காயம் தான், அது தலையில போட்டோமா, தோலை உரிச்சோமா, அது மண்டியில் ஒரு கோடு போட்டோமா, முடிஞ்சு போச்சு வேலை. போ சீக்கிரம் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வெங்காயம் வச்சுக்க போதும். ஒரு கால் கிலோ போதுமாக்கா? கால் கிலோ இத்தனை பேருக்கு எப்படி பார்த்தா காலையிலுக்கு வேணும், நைட்டுக்கு வேணும். ஒரு அரை கிலோவுக்கு மேலே இது பண்ணிக்கோ, வச்சுக்க போதும். எல்லாம் என் வீட்டுக்காரன் சொல்லணும். ஆ சமையல் அவங்க செய்கிறாங்கல்ல, அங்கே போய் கூட மாட உதவி பண்ணு, நான் துணிமணிலாம் எடுத்து வைக்கிறேன்னு அவர் தான் சொன்னார். பசங்களை நான் ரெடி பண்ணிக்கிறேன்னு அவர் பேச்சை நம்பி வந்து மாட்டிக்கினேன். பொம்மல் வீட்டில் இருந்தால் அதே வேலையை செஞ்சிருக்குமா? போ போ சீக்கிரம் போய் வெங்காயம் எடுத்துனா. ம் புளி நல்லா ஊறிச்சு, கரைச்சிக்கலாம். இக்கா இந்தாக்கா டபுள் எத்தனை வந்துட்டேன். வா வா, இன்னும் கொஞ்சம் பொறுமையாக வர்றது தானே சாயங்காலமா, எவ்வளோ சீக்கிரமா வந்துட்டா? இக்கா பெரிய பொண்ணு தூங்கிட்டு இருந்தாக்கா, அவளை எழுப்பி அந்த டபரா கேட்டு வாங்கின்னு வரேன், அதான் லேட் ஆயிடுச்சு. வரட்டும் அவன் வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்குது. ஏண்டி அவள் ரெடி ஆனாலா இல்லையா? அவங்க பசங்க வீட்டுக்காரர் அவங்க மாமியார் ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா? தூங்குறாங்க எல்லாரும். இல்லக்கா அவங்க வீட்டில் எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க, இவ மட்டும் தான் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு பட்டுனாக்கா. அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் பார்த்துக்கோ. இங்க எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செய்யறாங்களே, கூட மன உதவி செய்யலாம், இல்லைன்னா படுத்து தூங்கி இருக்கிறாளா? தினமும் தான் தூங்குறா. இன்னைக்கு கோயிலுக்கு போனோம் தெரியல, கூட மன வந்து வேலை செய்யலாம்ல.
அதான்க்கா நல்லா நாலு கேள்வி கேட்டுட்டு தான் வந்தேன். சோத்துல கையை வச்சு பாரு, கையை உடைக்கிறேன்னு. தினமும் காலையில எழுந்தா தானே அந்த பழக்கம் வரும். காலையில எழுந்துக்கிற பழக்கம். நல்லா எட்டு மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் நல்லா தூங்க வேண்டியது. என்னைக்காவது ஒரு நாள் காலையில எழுந்துக்கணும்னா கஷ்டமா தான் இருக்கும். அந்த டப்பா அடுப்புல வைக்கவா? வேணாண்டி வேணாண்டி, வீட்டில் இருந்த இடத்த போட்டு நான் சாதம் வச்சுட்டேன். புளிக்குழம்பு கடாயில் வச்சுக்கிறேன். அப்புறம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த டப்பா போட்டு. புரியுதா? இப்போ முதல்ல எடுத்து வந்திருந்தா மொத்தமாக இதிலே செஞ்சிருக்கலாம். கலர வேலை மிச்சமாயிருக்கும். இப்போ தனித்தனியாக வச்சு கலரணும். சரி, அந்த குண்டா அப்படி வரமா கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிக்கா, புளிக்குழம்பு வைக்க போறியா? ஆமாண்டி, கீதா வரானே வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வேலை விட்டுருக்கேன். கீதா வந்து கடாய் எத்தனை சொன்னேன். புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு இன்னும் அளக்கணும். பரவாயில்ல, என்ன நம்ம அதிசயம், காலங்காத்தால எழுந்து குழந்தைங்க வந்துருக்குதுங்க வேலை செய்யறதுக்கு. ஆமாம், அவங்க வீட்டுக்காரங்க தான் அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே தான் சோறாக்குற வேலை உனக்கு கிடையாது, அங்கே தான் செய்கிறாங்களா மொத்தமாக. அங்கே போய் உதவி செய்யுங்க, வீட்டில் குழந்தைங்களாம் நாங்கள் ரெடி பண்ணி கூட்டு வர சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. பரவாயில்ல, இந்த ஆம்பளை பசங்க இருக்கிற அக்கறை கூட இவங்களுக்கு இல்லைம்மா. அவங்களும் எவ்வளோ அக்கறையாக இருக்காங்க பத்தியா? அவங்க நல்லவங்களா இருக்க போதானே இவங்களாம் குடும்பம் நடத்துறாங்க. இல்லைன்னா சிரிப்பாக சிரிச்சு போயிட்டு இருக்கோம். சரியா சொன்னாக்கா. நீ போய் இட்லி ஊற்றுறதுக்கு மாவு ரெடி பண்ணி எடுத்துன்னு வா. இல்லை இந்த பக்கத்தில் கூட ஊற்றி எடுத்துன்னு மாவை ஒன்றா. முதல்ல சாதா இட்லி ஊற்றிக்கலாம், அதுக்கப்புறமா இட்லிக்கு தாளிச்சு ஊற்றிங்க இட்லி ஊற்றி வச்சிடலாம். எவ்வளோ வேலை இருக்குடியம்மா. ஏழு மணி ட்ரெயின் பிடிப்போமோ இல்லை பஸ்லேயே தான் திருப்பதிக்கு போவோமோன்னு தெரில. ட்ரெயினில் போனால் கொஞ்சம் காசு மிச்சமாகும்னு பார்த்தேன். இதுங்களை வச்சுக்க ட்ரெயினை பிடிப்போன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. இதோ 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 முடிஞ்சிச்சுக்கா, வேலையை முடிச்சிடலாம்க்கா. அவசரப்படாத, ஏழு மணி ட்ரெயின் பிடிச்சிடலாம். போ மாவு எத்தனை போ. இப்படி தலை கிரு கிரு கிருன்னு வருது. ஒரு காப்பி போட்டு குடிச்சா கூட கொஞ்சம் தெம்பா வேலை செய்யலாம். எனக்கு யார் காப்பி போட்டு தருவாங்க? உனக்கு காப்பி தானே வேணும், அந்த ஒரு நிமிஷம் கேஸில் போட்டு தருவாங்கக்கா, கவலைப்படாத. எங்கள் அக்கா பாரு, எங்களுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்து காப்பி கூட குடிக்காம இதுக்குள்ள வாய் தந்து கேட்டால் தான் நம்மளுக்கு காப்பி போட்டு தருவாங்க, இல்லைன்னா அது கூட கிடையாது. இதை வந்துட்டேக்கா. காப்பிக்காக நீ அழுவலம்மா. உன் கண்ணில் நீர் வடிந்தா என் நெஞ்சில் உதிரம் கொட்டு அடி. கொட்டம் கொட்டம் போடி, மாவத்தனோடி. அம்மா சிரிச்சிச்சு. கடை என்ன வெயிட்டா இருக்கு தெரியுமா? இந்தக்கா அடுப்பு வைக்கவா? ஆ வை வை. இரும்பு கடாய் நல்லா வெயிட்டா இருக்குக்கா. யார்கிட்ட வாங்கின? ஏண்டி இந்த கடாய் நான் இப்போ வாங்கினதுலடி, எங்கள் மாமியார் வீட்டு. நான் கல்யாணம் பண்ணி வந்தனால இருந்து இங்கே தான் இருக்குது. எப்போ வாங்கினாங்கன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் வாங்கி. என்னுடைய பழைய கடாய் எனக்கு கூட புதுசுன்னு நினச்சேன், இன்னும் கல்லு மாதிரி இருக்குதேக்கா. ஆமாண்டி, இரும்பு கடாய் நல்லா கழுவிட்டு எண்ணெய் தேய்ச்சி வச்சுன்னு வச்சுக்க, துரு பிடிக்காது. நல்லா புதுசு மாதிரி பல பல பலன்னு இருக்கும். எங்கள் மாமியார் அப்படியே தான் பண்ணி வச்சிருந்தாங்க. நானும் அதே மாதிரி தான் பண்ணேன். நல்லா புதுசு மாதிரி இருக்குல்ல? ஆமாக்கா, நல்லா பல பலன்னு இருக்குதுக்கா. ஆமாம், இதில் பொரியல்லாம் செஞ்சேன்னு வச்சுக்க அடி பிடிக்காது, நல்லா கலரத்துக்கு வரும். இந்த நான்ஸ்டிக் தவா சொல்லுவாங்க பற்றி, அந்த மாதிரி அடி பிடிக்காம நல்லா வரும். இந்த கறி, இந்த சேப்பங்கிழங்கு இதெல்லாம் வறுத்துட்டு நான் இதில் தான் வறுத்துப்பேன். நல்லா போட்டு தேய் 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 தேய்ச்சின்னு வச்சுக்கேன், ஆ நல்லா சுருண்டு வரும், அடியே பிடிக்காது. ஐயோ, கறி செய்கிற குண்டால தான் செஞ்சு நிற்கேன். நான் நல்லா துலக்கி சுத்தமாக தாண்டி வச்சிருக்கிறேன். தனித்தனியாக அதை அதுக்கு நான் பாத்திரம் வைக்கல. நீ துலக்கி தான் வச்சிருப்ப. இப்போ நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகிறோமே, இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்யலாமா நீ? என்னை மனசுல பக்தி இருந்தால் போதாதா, சுத்தம் இருந்தால் போதாதா? இது நல்லா நான் சோப்பு போட்டு ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டிக்கு நல்லா தேய்ச்சி சாம்பல்லாம் போட்டு தேய்ச்சி வச்சிருக்கிறேன். ம் ஏதோ பண்ணு. வேணா அப்படி சொல்கிறா? இல்லை செய்யலாமா வேணாவா? இதை செஞ்சாதான் நல்லா வரும்.
அம்மா நான் தொடச்சி வச்சிருப்பேன், பரவாயில்ல விடு. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து புரட்டாசி மாதம் ஆனால் நான்வெஜ் செய்யாத என்னமா தனியாக எடுத்து மேலே வச்சிருக்கோம். புரட்டாசி மாதத்துக்குலாம் அதான் யூஸ் பண்ணிப்போம். ஏன்னா இப்போ நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்ல, அப்போ அதை யூஸ் பண்ணிப்போம். இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற சாமான்லாம் அப்போ யூஸ் பண்ண மாட்டோம். அப்படியாடி? சரி, கடாய் காஞ்சிச்சு பாரு, எண்ணெய் ஊற்று. ம், உன் ஸ்டைல் புளிக்குழம்பு எப்படி இருக்க சொல்ல? முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கணும், அதில் கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு போட்டுப்பேன். நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுப்பேன். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டுட்டு அந்த புளி கரைச்சி வச்சிருக்கேன் பார்த்தியா, அதை ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு நல்லா உப்பு போட்டுட்டுனா நல்லா கொச்சி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தோடனே இறக்கிட வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா சுண்ட வைக்கணும். அப்புறம் சாதத்தில் போட்டு கலரும் போது நல்லா சூப்பராக இருக்கும். அக்கா, ஏதோ மசாலா கிசாலா அந்த பவுடர்லாம் போடுவாங்களுக்கா, அதெல்லாம் போட மாட்டியா? அதெல்லாம் போட்டால் கோயிலில் செய்ய புளிசு அந்த மாதிரி இருக்கும். இனி அந்த மாதிரி செய்ய தெரியும். நம்ம இது வந்து எடுத்துன்னு போகிறோம்ல ஊருக்கு, கெட்டு போயிட்டு போயிட போகுதுன்னு பயமா இருக்குது. அதான் நம்ம சாதாரணமாக செஞ்சுக்கலாம். நீ செய்யறது கூட நல்லா தான் இருக்கும். ம் சரி சரி. ம் எண்ணெய் ஊற்றி வச்சு கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, இது ரெண்டு பத்து, அது நிறைய வைக்க போறோம்னா ஒரு பத்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஏய் காஞ்ச மிளகா கொஞ்சம் எடுத்து வாடி. எல்லாத்தையும் முன்னாடியே தந்து வச்சுக்காத. இது எத்தனை வா, அதை எத்தனை வா சொல்லி நிறு. பொடி பொடி எல்லாத்தையும் நம்ம தான் வச்சுக்கிறேன் பாரு. உண்டியே எவ்வளோ வேலை நானும் செய்வேன். ம் எண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டாச்சு. ரெண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ம் புளி கரைசல் ஊற்றிட்டுன்னா கொஞ்சம் ஒன்றே இறக்கிடலாம். காஞ்ச மிளகா கருவேப்பிலை வச்சு வரட்டும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா இருந்தாக்கா ஆ குடுடி. ம் ஒரு பத்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், அப்பதான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதானக்கா. புளி குழம்பு கொஞ்சம் இறக்கலாம்ல. ம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா சுண்டி இந்த எண்ணெய்லாம் நல்லா மிதக்க ஆரம்பிச்ச பிறகு தான் இறக்கணும். அப்பதான் வந்து சாதத்தை போட்டு கரணை கெட்டு போகாம பச்சை வாசனை அடிக்காம இருக்கும். இன்னும் கருவேப்பிலை மட்டும் போடணும். கருவேப்பிலை மட்டும் எத்தனை வரியா? அப்படியே கையோட எத்தனை வரலான்னு பார்த்தேன், மறந்துட்டேன். சரி எத்தனை வரக்கா. இந்த பெரிய பொண்ணு தான் எப்பவுமே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவா. அவ வர நல்லா தூங்கி கிடக்குறா. கீதா வரான்னு எட்டி கூட பார்க்க மாட்டாளுங்க. இன்னைக்கு பாரு அவளுங்க வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சு இருக்காளுங்க. இந்தக்கா அப்படியே காப்பி குடிச்சுன்னா வேலையை பாரு. நல்லா சூடா போட்டு தந்துக்கிறப்ப. ஆ குடுடி குடுடி. புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு போலதா. ஆமாண்டி, கொதிச்சுன்னா இறக்கிட்டு கார சட்னி செஞ்சுட்டு அப்படியே இட்லி போட்ட வேண்டியதுதான். அவ்வளோ வேலை முடிஞ்சிடும். பசங்க ரெடி ஆயிடுச்சு. துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? பசங்க குளிச்சதா இல்லையா? ஆ ஒன்று ஒன்றா குளிக்க போயிருக்குதுக்கா, துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. குளிச்சுட்டு ஒன்றா கிளம்ப வேண்டியதுதான். இந்த பெரிய பொண்ணு ஆட்டோக்கு சொன்னாலா இல்லையா தெரியலையே, நல்லா மல்லாந்து தூங்கி இருக்காள. ஒன்று சொல்ல மறந்துட்டேக்கா, அவங்க வீட்டுக்கார சொன்னாரு அவங்க காரே எடுத்துன்னு போயிடலாமா. ஆமா ஆட்டோக்கெல்லாம் சொன்னா நிறைய காசு ஆகுமா. கார் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து திரும்ப எடுத்துன்னு வந்துடுறாங்க வீட்டுக்கு. நம்ம என்ன இப்போ காரில் தான் போக போகிறோம், ஆட்டோவில் போல. அப்படியே கார் வந்து திரும்பி ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து வீட்டில் விட்டுருவாங்களாமா? ஆமா அவங்க ஃப்ரெண்டு வந்து எடுத்துன்னு வந்துடுவாரா. நம்மளை விட்டுட்டு திரும்பி வந்துடும் கார் வீட்டுக்கு. நல்லா தான் போச்சுடி, பெட்ரோலுக்கு மட்டும் காசு கொடுத்துடலாம். நான் அப்போ சீக்கிரமாக போய் ட்ரெயினை பிடிக்க முடியும். இன்னும் ஆட்டோவுக்கு சொல்லி ஆட்டோ வந்து பொழுது விடிஞ்சிரும், கார்லேயே போய்க்கலாம். அவங்க வீட்டுக்காரர் எத்தனை சொல்லியிருக்காரா? ஆமாக்கா, அவங்க வீட்டுக்காரர் பெரிய பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்குன்னு குழந்தை எடுத்துக்கின்னு பேக்ல எடுத்துன்னு நான் கார் எடுத்துன்னு வந்துடுறேன், நீங்கள் ரெடியா இருங்க அப்படின்னு சொன்னாரு. ஆறரைக்கெல்லாம் வந்து வரேன். நம்ம இங்கே ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடும்ல. அங்கே போய் டிக்கெட் வேற எடுக்கணும். அங்கே முன்னாடி போய் இந்த கம்பார்ட்மெண்ட்ல வருதுன்னு பார்த்து வர நிற்கணும். அதனால ஆறரைக்கெல்லாம் வந்துடும் சொல்லிட்டாரு. கரெக்டாக ஆறரை மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிடி சரி, மணி இப்போ அஞ்சரைக்கு மேலே தாண்டி போயின்னு இருக்குது. சரி காப்பி குடிச்சிட்டு வேலையை பாரு. இந்த மாவு எடுத்துன்னு வந்துடுறக்கா. ஏண்டி அங்கே ராணி கிட்ட வெங்காயம் உரிக்க சொன்னா என்ன பண்றாரு கொஞ்சம் பாருடி அப்படியே. பரவாயில்ல, காரை தந்துருவாங்களா, எல்லாரும் ஒரே வண்டியில ஏறி போயிடலாம். இல்லைன்னா ரெண்டு ஆட்டோ மூணு ஆட்டோ ஏறி போயின்னு இருக்கணும். மறக்காம பிள்ளையார் கோயில ஒரு சூரத்தாங்க உடச்சிட்டு போகணும்.